ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. எங்கேங்க நான் பேசி வீடியோ போட்டாலும் ஓடுறது இல்லைங்க. வீடியோவும் போடுறதில்ல, ஷார்ட்ஸும் ஓடுறதில்ல, முக்கியமாக லைக்கும் யாரும் போடுறது இல்லைங்க. என்னங்க பண்ண முடியும் அதுக்காக? இல்லைங்க, ஒரு பொண்ணு குழந்தை இல்லைன்னு அந்த கதறு கதறா. அந்த சுமிங்கிற பொம்பளைக்காக அந்த பொண்ணு கூட துணைக்கு போனதுக்கு இன்றைக்கி அது மன உளைச்சலாகி ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்குது. ஆனால் இந்த பொம்பளையும் சேர்ந்து எல்லாம் அந்த சிக்கா, சூர்யா, சுமி மூணுமே ஒன்று தாங்க. இவ்வளோ நாள் புரிஞ்சுக்காமல் நான் அந்த பொம்பளைக்கு சப்போர்ட் பண்ணேங்க. அவளை பிடிச்சி உள்ளே வைக்கிற சான்ஸ் வந்துங்கூட இந்த பொம்பளை காப்பாற்றி விட்றான்னா இதுங்கெல்லாம் அடிச்சுக்கிட்டாங்கன்னு இதுதாங்க நான் பேசுகிறது லாஸ்ட்டு. இதுக்கு மேலே இந்த நாய்க நியாயமே நான் பேச மாட்டேங்க. ஆனால் ஒன்று, அந்த பொண்ணு மனசளவில் கஷ்டப்படுறா, தயவு செஞ்சு கவலைப்படாதீங்க. உங்களுக்கு நான் ஆண்டவன் நல்லபடியாக குழந்த கொடுப்பான். கொஞ்சம் பொறுமையாக இருங்க. இனிமேல் இந்த நாய்ங்க பேசினாலுமே நீங்கள் எதுவும் பேசாதீங்க. அமைதியாக நீங்கள் பாட்டுக்கு உங்கள் சேனலில் நீங்கள் நல்ல நல்ல வீடியோ உங்கள் வீட்டுக்காரரும் நீங்களும் போடுங்க. சந்தோஷமாக இருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு குழந்த கிடைக்கும். என்னை மாதிரி எவ்வளவோ பேர் சொல்லிட்டு கமாண்டு ஓடிட்டு தான் இருக்கிறாங்க. வருத்தப்படாதீங்க. இதுங்கெல்லாம் போயிட்டு போகுது. இதுங்களையெல்லாம் நான் இனிமேல் பார்க்கவும் மாட்டேன், பேசவும் மாட்டேங்க. அப்போவே எங்கள் அண்ணன் இதுங்கெல்லாம் நல்ல குடும்பமே கிடையாதும்மா, இதை பற்றியெல்லாம் பேசாதம்மான்னு சொன்னாங்க. இருந்தாலும் எனக்கு நான் ஒரு பொம்பளை இல்லையா, அதனால இன்னொரு பொம்பளை அழுகும்போது மனசே கேட்காம அதுக்காக நான் பேசினேங்க. எல்லாமே தப்பு தாங்க. இனிமேல் நான் பேச மாட்டேன். எனக்கு பிடிக்கலைங்க. உண்மையாக எல்லாருமே கணிச்சு வச்சுருக்குறாங்க யார் யார் எப்படின்னானா ஒன்றுமே தெரியாமல் நானும் அதுக்கு குரல் கொடுத்துக்கிட்டு இருக்கிறேங்க. வேஸ்ட்டுங்க. அவங்க எல்லாருமே காசுக்காக கண்டென்ட் போட்டு மக்களை இப்படி மன உளைச்சல் கொடுத்து ஏமாற்றி இப்படி காசு சம்பாதிக்கணுங்களா சொல்லுங்கள்? அவங்கெல்லாம் உண்மைன்னு நினச்சி உண்மையாலுமே எவ்வளோ மனசு வருத்தப்பட்டு அந்த வீடியோவை பார்ப்பாங்க. நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு ஒரு இந்த மாதிரி ஒரு கஷ்டமாக வந்தால் எப்படி நம்ம மனசு துடிக்குமா அப்படி நினச்சிட்டு தானே ஒவ்வொருத்தவங்களும் துடிச்சு போய் அந்த வீடியோவை பார்த்து எவ்வளோ ஆறுதல் சொல்கிறாங்க. அவங்க எல்லாத்தையுமே முட்டாளாக்குறாங்க. அதுதாங்க கஷ்டமாக இருக்குது. எதுக்கு இந்த மாதிரி எல்லாம் வந்து எல்லாத்தையும் ஏமாற்றி தப்பாக எல்லோரும் நம்பி போய் அந்த வீடியோவை பார்க்குறாங்க? இப்படி காசு சம்பாதிச்சா அந்த எப்படிங்க உடலில் ஒட்டும்? இன்றைக்கி கஷ்டப்பட்டு உட்காந்து நம்ம வேலை செய்கிறவனமே நம்மளுக்கு ஒட்ட மாட்டேங்குது. இந்த மாதிரி ஏமாற்றி மக்களை மன உளைச்சலாக்கி இனிமேல் மீடியாவில் இருக்கிறாங்கல்லங்க, அவங்க குழந்தைங்கள திட்டுறாங்க அப்படின்னெல்லாம் போய் மக்கள் யாருமே சப்போர்ட் கொடுக்காதீங்க, வேண்டாங்க. அவங்க எல்லாருமே ஒன்று தாங்க. பொதுமக்களை வந்து அவங்க உக்காந்து அசிங்கமாக பேசினா கண்டிப்பாக எல்லாருமே குரல் கொடுக்கலாம். மற்றவங்க யாருன்னு மொத்தமாக பேசுகிறாள்ல அந்த சூர்யாங்கிற குழந்தைகளையெல்லாம், அப்போல்லாம் வந்து எல்லாருமே குரல் கொடுக்கலாங்க. இந்த மீடியாக்குள்ளே இருக்கிறவங்க அவங்க பிள்ளை பசங்களை பேசிக்கிறாங்கனால யாரும் குரல் கொடுக்க வேணாங்க. அவங்கெல்லாம் ஒன்றுக்குள்ள ஒன்று போயிடுறாங்க. இப்போ ஒரு பொண்ணு குழந்தை இல்லைன்னு பேசுகிறாள், அது மாதிரி நிறையா பெண்கள் இருப்பாங்க. அவங்க மனசெல்லாம் காயப்படும். இவ பேசுகிற பேச்சு மற்றவங்களுக்கு எல்லாத்துக்குமே பாதிப்பு கொடுக்கும். அந்த குழந்தை இல்லாதவங்களுக்கு தான் அந்த வலி தெரியும். சொல்லுங்கள், அவங்க அவங்க மனசில் எவ்வளோ துடிக்கும். அந்த அந்த பொண்ணை பேசுகிறதா நம்ம நினைக்க வேணாம். அந்த மாதிரி எத்தனை பெண்கள் இருக்கிறாங்க, அவங்கெல்லாம் எவ்வளோ வேதனைப்படுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறதுக்கு நம்ம பொதுவாக குரல் கொடுத்துட்டு போயிடலாங்க. இவ குழந்தைய தனிப்பட்ட முறையாக பேசுனதுக்கு நம்மெல்லாம் குரல் கொடுத்தது வேஸ்ட்டுங்க, ரொம்ப தப்புங்க. அதெல்லாம் யாருமே பண்ணாதீங்க. அவங்க பேசுகிறது எல்லாமே உண்மைன்னு நினச்சி யாரும் போய் குரல் கொடுக்காதீங்க. நான் ரொம்பவுமே எதிர்பார்த்தேன் இவங்க பேசுகிற பேச்சுக்கு திமிருக்கெல்லாம் அவங்கள உள்ளே தூக்கி வைப்பாங்க அப்படின்னு. ஏன்னா மன உளைச்சலாக இருக்குதுங்க. உண்மையாக சொல்கிறேங்க, அந்த ஆளெல்லாம் வந்து அவகிட்ட அடி வாங்கிட்டு வந்து அழுது ட்ராமா போடும்போதெல்லாம் எல்லாருமே வந்து அதை நம்பி அவங்களுக்கு காசு போட்டு விட்டு ஆறுதல் படுத்தி எப்படியெல்லாம் சொல்கிறாங்க. நான்லாம் இது வரைக்கெல்லாம் காசும் போட்டதில்லை, எதுவும் பண்ணதில்லை. கமாண்டு வேணால் போட்டிருக்கிறேங்க. ஆனால் வந்து இப்படி எல்லாம் மக்களை ஏமாற்றி காசு சம்பாரித்து அதில் ஆடம்பர வாழ்க்கை வாழ்ந்து மக்களையே திட்டி இவங்களையும் நம்பி காசு ஓடுறாங்களேங்க. அவங்கள சொல்லணும், அவங்களுக்கு சப்போர்ட் கொடுக்குறவங்கள கண்டிப்பாக அதுக்கான தண்டனையை அவங்க அனுபவிப்பாங்க. வாழும்போதே அனுபவிப்பாங்க, சாகும்போது இல்லை, வாழும்போதே அனுபவிப்பாங்க. நம்ம ஆனால் அந்த மாதிரி ஆளுங்களுக்கு தாங்க வியூஸு நிறையா போகுது, அவங்களுக்கு தாங்க சப்போர்ட்டு. யூடியூப்காரவங்க கூட அவங்கள மாதிரி வீடியோவுக்கு தான் சப்போர்ட். அவங்களுக்கு பார்த்தா லைக் உழுகுது, எல்லாம் உழுகுது. பொண்டாட்டி வீட்டுக்கு வந்து பணம் வசூல் பண்ணிட்டு போய் சின்ன வீட்டுக்கு கொடுக்குறேன். அதே இப்போ உண்மையாக இந்த அம்மா பொண்டாட்டியான்னு எனக்கு சந்தேகமாக தாங்க இருக்குது. உண்மையாக சொல்கிறேங்க, அன்றைக்கெல்லாம் கூட கோவத்தில் சொன்னேங்க, உண்மையான பொண்டாட்டியாக இருந்தால் இப்படி இருக்க மாட்டாங்கன்னு நான் சொன்னேங்க. ஆனால் இப்போ உண்மையாலுமே நான் சொல்கிறேங்க, அவங்க உண்மையாலுமே பொண்டாட்டியான்னு எனக்கு தெரியலைங்க. பொண்டாட்டின்னா அவங்க வீட்டுக்கு போய் ரகளை பண்ணும்போது போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறா இவ இவளும் புருஷன் சொல்லி இருக்கிறவனுமே. ஆனால் வந்து இந்த பொண்டாட்டிங்கிறவ மேலே போலீஸ் கேஸ் போட மாட்டாங்க. சொல்லலாம், எங்கள் வீட்டுக்காரர் அங்கே போயிருக்கிறாரு, அதனால் நான் போனேன் அப்படின்னு தாராளமாக சொல்லலாம். ஆனால் எதுக்கு அதுக்கெல்லாம் கேஸ் போட மாட்டாங்க. நீ உன் வீட்டுக்கு போன்னு சொல்லி அந்த ஆளை தான் அனுப்பிச்சி வைப்பாங்க. எனக்கு புரியலைங்க. கொஞ்சம் கொஞ்சம் தெளிஞ்சிட்டு வரேங்க. இனி வேணாங்க, அவங்க சேனலையும் பார்க்க வேண்டாம், அவங்களோட நியாயம் பேச வேண்டாம். அவங்க அடிச்சுட்டு செத்தா சாகுறாங்கங்க. நம்மளுக்கு நீ அவங்க நியாயமே வேண்டாம், எனக்கு வேண்டாங்க. எனக்கு உண்மையாலுமே ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குதுங்க இன்றைக்கி நடந்துக்கிட்டதெல்லாங்க. வேண்டாங்க. ஓகேங்களா? ஓகேங்க, பாய்.